Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
வணக்கம் நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எந்த வீடியோவில் விவசாயத்துக்கு பயனுள்ள ஒரு கருவியை தான் பார்க்க போகிறோம். அதாவது தானியங்களை எந்த வகை தானியங்களாக இருந்தாலும் அதை குமிக்க மற்றும் பரப்ப பயனுள்ள வகையில் இருக்கக்கூடிய ஒரு பரம்பை தான் ரெடி பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம பரம்பை ரெடி பண்ணியிருந்தோம். அதை வந்துட்டு ஓவர் கம், அதாவது அதை புதுப்பிக்கிற விதமாக இப்போ இந்த பரம்பு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தானியங்களை குமிக்க பரப்ப முடியும். இதில் பார்த்தீங்கன்னா பரம்போட அகலம் எல்லாமே கூடுதலாக இருக்கும். ஸோ இந்த பரம்பை எப்படி உருவாக்குறது, எப்படி தானியங்களை குமிக்க பரப்ப பயன்படுத்துறது அப்படின்றத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, இப்போ எப்படி இந்த பரம்பை செட் பண்ணுறது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இதில் ஓல்டு பேரிங் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா பழைய பேரிங் அப்படின்றதுனால அதில் இருக்கக்கூடிய கிரீஸ் எல்லாமே சீமனை போட்டு கழுவிட்டு எடுத்துட்டேன். இதில் வந்துட்டு கிரீஸ் பசையோட யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக புழுதி எல்லாமே படிய தொடங்கிடும். ஸோ அதுக்கு சீல் கவர் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நல்லாயிருக்கும். இது பழைய பேரிங் அப்படின்றதுனால இதுக்கு சீல் கவர் இல்லை, ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 6202 பேரிங் யூஸ் பண்ணுறேன். அதே நேரத்தில் 14 mm போல்டு நட் யூஸ் பண்ணுறேன். இதே போல் போட்டு டைட் பண்ணிக்கோங்க. நண்பா, இப்போ உருவாக்கிய அமைப்பு போல் ரெண்டு செட்டு பேரிங் அமைப்பை இதே போல் உருவாக்கி வச்சுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா தரையில் ஸ்மூத்தாக மூவ் ஆகிட்டு வரணும், பரம்பு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் மூவ் ஆகணும் அப்படின்றதுக்காக பேரிங் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்துட்டு ஆயில் பாசம் இருக்குது, சீல் கவர் இல்லாமல் இருக்குன்னா உங்களுக்கு அழுக்கு படிஞ்சு சீக்கிரமாகவே பேரிங் ஜாம் ஆகிடும். நண்பா, இந்த பேரிங் அமைப்பு வந்துட்டு இல்லாமல் நீங்கள் பரம்பை ரெடி பண்ணுறீங்க போல்டு நட்டை பயன்படுத்தி அப்படின்னா உங்களுக்கு தளத்தை வந்துட்டு, அதாவது காய வைக்கக்கூடிய தள அமைப்பை வந்துட்டு டேமேஜ் பண்ணிவிடும் அந்த போல்டு நட்டு. அதே நேரத்தில் தேய்மானம் அதிகமாகும், கீறிட்டு கிடக்கும். இப்போ பேரிங் அப்படின்றதுனால சுலபமாக உருண்டுட்டு வரும். ஸோ இதனால் வந்துட்டு தளத்துக்கும் பாதிப்பு இருக்காது, நம்ம பரம்புக்கும் பாதிப்பு இருக்காது. நண்பா, தானியங்களை பரப்புறதுக்கு ஒரு சில தானியங்களை பொறுத்து அதை வகையை பொறுத்து நம்ம மொத்தமாக கிண்டணுமா மெலிசாக கிண்டணுமா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்துட்டு உயரத்தை நம்ம வித்தியாசப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த பரம்பு. இது பார்த்தீங்கன்னா 14 mm போல்ட்டு, அதாவது கால்ரைக்கான்னு சொல்லக்கூடிய போல்ட்டு. நான் வந்துட்டு 6 இன்ச்சு நீளம் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்றாற் போல் நீளத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. இதுவே எனக்கு போதுமானது. இதில் மேலே இருக்கக்கூடிய காது பகுதியை நறுக்கிட்டு ஒரு நட்டு வச்சு வெல்டு அடிச்சிருங்க. காதோட வச்சு வெல்டு அடிக்கிறீங்கன்னா உங்களுக்கு நட்டு படியாமல் சிரமமாக இருக்கும். நண்பா, அந்த போல்டு நட்டு அமைப்பை ரெண்டாக உருவாக்கிக்கோங்க. இதுதான் நம்ம பரம்பில் லெஃப்ட் மற்றும் ரைட் பகுதியில் பொருத்தக்கூடிய அமைப்பு.
உள்பகுதியில் நம்ம நட்டு வைக்கும் போது பேரிங்கில் அதுக்கு இதுக்கும் ஒரு சின்னதாக ஸ்பேஸ் கிடைக்கும். அதே நேரத்தில் ரெண்டு நட்டும் நம்ம பக்கம் பக்கமாக டைட் பண்ணும்போது, அதாவது இந்த போல்ட்டில் இருக்கக்கூடிய நட்டும் நம்ம வந்துட்டு மேலே ஒரு போல்ட்டில் வச்சு வெல்டடித்த நட்டும் டைட் பண்ணும்போது நமக்கு செக் நட்டு போட்டு டைட் பண்ணுற மாதிரி நட்டு வந்துட்டு மரம் லூஸ் ஆகாமல் இருக்கும். அதாவது நம்ம தரையில் வச்சு இழுத்துட்டு போகும்போது அதில் வரக்கூடிய வைப்ரேஷனால் மரம் வந்துட்டு லூஸ் ஆகும். ஸோ நீங்கள் ரெண்டு நட்டு ஒரே நேரத்தில் வச்சு டைட் பண்ணி நல்லா டைட் வைக்கும்போது உங்களுக்கு அந்த மரம் லூஸ் ஆகாது. பேரிங் எப்பவுமே முன்னோக்கி வச்சு நகர்த்துறீங்க அப்படின்ற பட்சத்தில் சுலபமாக நகர செய்யும். நண்பா, இந்த அமைப்பை ரெண்டாக உருவாக்கியாச்சு. இப்போ வந்துட்டு இது பரம்பில் லெஃப்ட் மற்றும் ரைட்டு, அதாவது ரெண்டு பகுதியிலும் இதை பொருத்துகிற பட்சத்தில் பரம்பு நமக்கு வேணுங்கிற உயரத்துக்கு வந்துடும். ஸோ இப்போ நம்ம சுலபமாக நகர்த்த முடியும். இப்போ இந்த போல்டு நட்டை நம்ம ஃபிட் பண்ணுறதுக்கு, அதாவது பரம்பில் செட் பண்ணுறதுக்கு இந்த பட்டை தேவை. இது வந்துட்டு 1.5க்கு 1.5 பட்டை. இது பார்த்தீங்கன்னா 6202 பேரிங்கில் வச்சு வெல்டு அடித்து இந்த பகுதியை நம்ம உள்ளார விடும்போது நமக்கு இந்த காதில் வந்துட்டு உரசக்கூடாது. அந்த மேல் பகுதியில் பேரிங்க்கு உள்ள கேப் இருக்கணும். எதுக்காக அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வந்துட்டு மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வந்துட்டு இடம் பத்தாது. பேரிங் பெருசாக போடுறீங்க அப்படின்னா ஸோ இந்த பட்டை வந்துட்டு சுலபமாக இருக்கும். நம்ம பொருள் எந்த அளவுக்கு பெருசாக போட்டாலும் அதுக்கு தகுந்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பரம்போட வெயிட்டு கூடுதலாக வந்துடும். ஸோ வெயிட்டை கம்மி பண்ணுற விதமாக பார்த்திங்கன்னா நம்ம சிம்பிளாக முடிஞ்ச அளவுக்கு டிசைன் பண்ணுறோம். நண்பா, இதில் வெல்டு பண்ணுற மெத்தட் எதுவுமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணலை. இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருள் எல்லாமே காமிச்சிட்டேன். இப்போ காமிக்கக்கூடிய பரம்பை பார்த்தீங்கன்னா 4 அடி அகலத்தில் இருக்கக்கூடியது. இது வந்துட்டு பட்டை வந்துட்டு வளையக்கூடியது. இது வந்துட்டு 14 mm பிளேட்டு. இந்த பட்டை வளையக்கூடியது. ஸோ அது வளையாமல் இருக்கிறதுக்காக சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா எல் பட்டையை வச்சு நான் வெல்டு பண்ணியிருக்கேன். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரம்பு வந்துட்டு வளையாமல் தடுக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேரிங் அமைப்பை நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பில் வச்சு வெல்டு வச்சாச்சு. கீழே இருக்கக்கூடிய நட்டை வந்துட்டு நம்ம ஹைட்டை லூஸ் பண்ணிக்கும் போது நமக்கு வேணுங்கிற உயரம் வந்துட்டு ஈக்குவலாக நம்ம வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இதே போல் ரெண்டு பகுதியிலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நமக்கு பரம்பு வந்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற உயரத்தை கூட்ட குறைக்க செஞ்சுக்கலாம். இது வந்துட்டு உங்களோட தானியங்களை வகையை பொறுத்து செஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நடுப்புற வந்துட்டு ஒரு போல்டு நட்டு, அதாவது 14 mm போல்ட்டில் 1 இன்ச்சு நீளத்தில் நான் வச்சு அப்படியே வெல்டு அடித்து வச்சுருக்கேன். இது வந்துட்டு ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பரம்போட பைப் ராடை தூக்கி இதில் போட்டிருக்கேன். ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்றத யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக இதை யூஸ் பண்ணதில் நமக்கு நல்லாவே இருக்குது. இதில் சின்னதாக ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டும் இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன். அதாவது இப்போ நான் கைப்பிடிக்கு வந்துட்டு அரை இன்ச்சு GI pipe போட்டிருக்கேன். இது வந்துட்டு பரம்பு பெருசு அப்படின்றதுனால 1 இன்ச்சு GI pipe போட்டு கீழே வந்துட்டு 14 mm போல்ட் வச்சுருக்கேன். இது எதுக்காகனா நமக்கு தேவையில்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த நட்டை லூஸ் பண்ணிவிட்டு இந்த இதை நம்ம கழட்டிக்கலாம். இதுக்கு கைப்பிடியில் பார்த்தீங்க அப்படின்னா மேல் பகுதியில் ஒரு மரம் மாதிரி வச்சுருப்பேன். ஸோ அதனால் நமக்கு சுலபமாக வேணுங்கிற அளவுக்கு கழட்ட பிடிக்க எல்லாமே இருக்கும். இது அமைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 1 இன்ச்சு பைப்பை வச்சு கீழே வந்துட்டு அரை போல்ட் வைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இன்னும் சப்போர்ட் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். 1 இன்ச்சு பைப் வந்துட்டு லேசான பைப் போட்டாலே போதுமானது. இதுக்கு எதுக்காகனா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வெயிட் இருக்கக்கூடாது. வெயிட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு இதாகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வாட்டம் வந்துட்டு கீழே அமுக்கி பிடிச்சி இதுங்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் வேணுங்கிற உயரம் வருது. அதே நேரத்தில் லேசாக தூக்கி பிடிச்சோம் அப்படின்னா கீழே வந்துட்டு உயரம் குறையிறத உங்களால் பார்க்க முடியும். இதுக்கு வந்துட்டு நீங்கள் லேசாக அந்த பைப்பை வளைச்சிட்டிங்க வாட்டத்துக்கு தகுந்த மாதிரி அப்படின்னா உங்களுக்கு வாட்டம் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அதே பரம்பை பெரட்டி போட்டிங்க அப்படின்னா நீங்கள் நெல் வந்துட்டு நெல் தானியங்கள் எந்த தானியமாக இருந்தாலும் சரி குமிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதை வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது எல்லாமே ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் தொடர்ந்து பார்ப்போம். இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு பரம்பை எப்படி உருவாக்குறது எளிய முறையை பயன்படுத்தி, இதில் வந்துட்டு செலவு அதிகமாக கிடையாது. ஸோ இந்த பரம்பு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஸோ இதை எப்படி உருவாக்குறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் இதெல்லாமே எப்படி எப்படியே படிப்படியாக பயன்படுத்தலாம் அப்படின்றத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் பலவிதமான அப்டேட் வீடியோ தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.